அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டில் ஏலக்காய் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக அதை பாருங்கள் அப்படிங்கிறதான் பதிவு. ஆமாங்க, ரொம்ப முக்கியமான பதிவு, பாருங்கள். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு இதை உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. பொதுவாக ஆன்மீகத்தை பொறுத்தளவு ஏலக்காய்க்கு வசியத்தன்மை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்து செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு, செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க, நேர்மறை ஆற்றலை அதிகரித்து கொடுக்கும்பாங்க, தன்னம்பிக்கையை அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும், அதே போல் மருத்துவ ரீதியாக இந்த ஏலக்காய்க்கு உள்ள குணங்கள் யாது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். பொதுவாக நம்ம இறைவனுக்கு வந்துட்டு மாலை வந்து வாங்கி போடுவோம் இல்லையா, மலர் மாலை அப்படிங்கிறதே ரொம்ப சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக இந்த ஏலக்காய் இருக்கு இல்லையா, இதில் மாலை செய்து சில தெய்வங்களுக்கு நாம் அணிவித்து வழிபடும் போது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படிம்பாங்க. நம்மளுக்கு ஏதாச்சும் இந்த செல்வம் வரத்தில் வந்துட்டு தடை இருக்குது, வர வேண்டிய பணம் வரலை அப்படிங்கிறப்பையெல்லாம் அதை பயன்படுத்தும் போது செல்வம் தடையின்றி வரும் அப்படிம்பாங்க. அதே போல் கல்வியில் சிறந்து விளங்குவதற்காகவும் இந்த ஏலக்காய் மாலையை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படும். அப்போ எந்தெந்த தெய்வங்களுக்கு இந்த ஏலக்காய் மாலையை வந்துட்டு அணிவிக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா, ஹயக்ரீவர் இருக்கார் இல்லைங்களா, அந்த ஹயக்ரீவருக்கு வந்துட்டு ஏலக்காய் மாலை வந்துட்டு நூற்றி எட்டு வந்து கோர்த்து குழந்தைகள் கையில் கொடுத்து அதை ஹயக்ரீவருக்கு அணிவிக்க சொல்ல வேண்டும். அவ்வாறு நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றோம் அப்படிங்கும் போது குழந்தைகளோட கல்வி, அதே போல் கேள்வி ஞானம், இது எல்லாமே உயரும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். இதே மாலையை வந்து நூற்றி எட்டு கோர்த்து அல்லது ஐம்பத்தி நாலு என்ற எண்ணிக்கையில் கோர்த்து நம்ம நரசிங்க பெருமானுக்கு வந்துட்டு சாற்றுகின்றோம் அப்படிங்கும் போது நம்ம செல்வ வரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நெய் விளக்கு, அங்கே நம்ம எந்த தெய்வத்துக்கு அந்த மாலை சாற்றுகிறோமோ அங்கே நெய் விளக்கு ஏற்றி அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த ஏலக்காய் மாலையை நீங்கள் போடுறீங்க அப்படிங்கும் போது அது ரொம்ப சிறப்பான விஷயம். இப்போ இந்த ஏலக்காய் மாலையை வந்து நம்ம வீட்டுக்கு கொடுத்து விட்டாங்க அப்படின்னா அதை நம்ம வீட்டு பயன்பா அதாவது உணவுகள்லையும் அதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா முழுவதும் வந்துட்டு மருத்துவ குணம் வாய்ந்தது இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது. சாதாரண விஷயம் இல்லை. தினமும் ஏலக்காய் வந்துட்டு பெரும்பாலும் சேர்த்துக்குவோம். அப்படி இல்லைன்னா கூட உணவுகளில் சேர்த்து கொள்ளும் பொழுது இந்த வாயில் ஏற்படுகின்ற தொற்றுகள், அதே போல் குரல் வளையில் ஏற்படக்கூடிய தொற்றுகள், இதையெல்லாம் நீக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சில நுண்கிருமிகளோட நுண்கிருமிகளை வந்து எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலும் ஏலக்காய்க்கு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மன அழுத்தத்தில் இருக்கும் அப்படின்னா இந்த ஏலக்காய் பயன்பாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த மன அழுத்தத்திலிருந்து நம்மை படிப்படியாக வெளியே கொண்டு வரும் அப்படிங்கிறதையும் சொல்லப்படும். உயர் ரத்த அழுத்தம் இருப்பவர்கள் எல்லாம் வந்து இந்த ஏலக்காயை வந்துட்டு பயன்படுத்தும் போது உணவுகளில் ஏதோ ஒரு வகையில் சேர்த்துக்கலாம்.
உணவுகளில் இப்போ நம்ம கேசரி செய்கிறாங்க, இல்லை பொங்கல் செய்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய சாப்பாடுகளில் இந்த ஏலக்காயை வந்துட்டு ஒரு மூலப்பொருளாக சேர்த்துக்கும் பொழுது அந்த பயன்பாடு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இன்னும் பலவித தொற்றுகளிலிருந்து வந்து நம்மை காப்பதற்காக இந்த ஏலக்காய் வந்துட்டு பயன்படுத்தப்படுகிறது. அப்போ தினமும் தினசரி உணவில் இந்த ஏலக்காயை எடுத்துக்கொள்ளும் பொழுது உடல் நலமும் சீராக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மருத்துவத்தில் இப்படி, ஆன்மீகத்தில் வந்துட்டு நேர்மறை ஆற்றலை அதிகரித்து மன அழுத்தத்தை குறைத்து நல்ல சிறப்பாக வேலை செய்வதற்கும் அதன் பலனாக செல்வம் சேருவதற்கும் உதவும் அப்படின்னு சொல்லப்படும். அப்போ இனி ஆலயங்களுக்கு போகும்போது ஹயக்ரீவருக்கு குழந்தைகள் கையால் வந்து நூற்றி எட்டு ஏலக்காயை கோர்த்து மாலையாக போட சொல்லுங்கள். அதே நம்ம நரசிங்க பெருமானுக்கு வந்துட்டு நீங்கள் ஏலக்காய் மாலை சாற்றி வழிபடலாம். நண்பர்களே, தெரிந்து கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.